Thaiveedu, August 2023. வதனமார் வரவு. எழுதியவர் தானா ஜீவராஜ். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. இரவு முழுவதும் தூக்கமில்லாமல் தவித்துக் கொண்டிருந்த ஆதினி திடுக்கிட்டு கண் விழித்தாள். நிலவும் நெருங்கியிருந்த நட்சத்திரங்களும் அவளுக்கு நேரத்தை சொல்லியது. அவசர அவசரமாக தன்னை தயார்படுத்தி கொண்டவள் ஓட்டமும் நடையுமாக அறிவாட்டியின் வீட்டினை அடைந்தாள். காலை தியானத்தை முடித்து ஆறுதலாக தனது கடமைகளை ஆற்றிக் கொண்டிருந்த அறிவாட்டி பாட்டியை அவசரப்படுத்தி இடைச்சேரியின் வதனமார் திடலை நோக்கி ஆதினி நடக்கலானாள். வதனமார் திடலில்தான் மறிகாரர்களை வரவேற்க இருப்பதாக முதல் நாள் ஊரவர் கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இவ்வளவு நேரத்தோட போக தேவையில்லை, யாருமே இல்லாத திடலில நாம ரெண்டு பேர் மட்டும்தான் காவல் காக்க போறோம் என்று புலம்பியபடி ஆதினியுடன் நடந்தாள் அறிவாட்டி. அவள் கூறியது உண்மை என்பதை நிரூபிப்பதாக அந்த திடலில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிறுவர்கள் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். வதனமார் சுவாமியை சுற்றியிருந்த புற்களும் புதர்களும் அகற்றப்பட்டு அழகாக காட்சி தந்தது. வதனமார் சுவாமி மடைக்குரிய ஒழுங்குகளை ஒரு சிலர் செய்து கொண்டிருந்தார்கள். வதனமார் சுவாமி மடைக்கு சற்று தூரத்தில் இருந்த வேப்ப மரத்தடியில் அமர்ந்தவாறு மடை வைப்பதற்கு தேவையான ஆலோசனைகளை வழங்கி கொண்டிருந்தார் கோபாலனையா. மாதோட்டத்திற்கு யானை வியாபாரத்திற்காக போயிருந்த அவர் சில நாட்களுக்கு முன்னர்தான் ஊர் திரும்பி இருந்தாரென அறிவாட்டி கேள்விப்பட்டிருந்தாள். ஊர்கூடும் சமயங்களில் எப்படியாவது தனக்கு தெரியாத விடயங்களை தெரிந்தவர்களிடமிருந்து உறிஞ்சு கொள்வது அறிவாட்டியின் வழக்கம். அதனால் அவள் கோபாலன் ஐயாவின் அருகே போய் அமர்ந்து கொள்வாள் என்பதை ஆதினி ஊகித்திருந்தாள். யானை வியாபாரம் அரச காரியம் என்பதால் அது பற்றி ஒரு சிறு செய்தியை கூட கோபாலன் ஐயாவிடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியாது என்பது ஊரறிந்த விடயம். எனவே அறிவாட்டி அவரிடம் என்ன கேட்கப் போகிறாள் என்பதை ஆதினி உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டிருந்தாள். வளைமையான சுக விசாரிப்புகளின் பின் அறிவாட்டி வதனமாராகச் சென்ற மறிகாரர் பற்றி கேட்கத் தொடங்கினாள். கருங்காலிக்கம்ப ஏன் மறிகாரர் கொண்டு போறவர்கள் என்றாள் பாட்டி. முன்னொரு பொழுது பெரிய வதனமாராக கடமை செய்த காலங்களை அறிவாட்டியின் கேள்வி கோபாலனையாவிற்கு ஞாபகப்படுத்தியது. மீட்டப்பட்ட ஞாபகங்கள் அவர் முகத்தில் ஒருவித நிறைவையும் பெருமிதத்தையும் உண்டாக்கியதை ஆதினி புரிந்து கொண்டாள்.
நன்றாக நிமிர்ந்து மரத்தில் சாய்ந்து கொண்ட கோபாலன் ஐயா அவர் வயதையொத்த அறிவாட்டியை அம்மா என்று விழித்து உரையாடத் தொடங்கினார். அம்மா, நாங்க மறிகாரராக காட்டுக்குள்ள போறதுக்கு முதல் வெளுக்கயிறு, கருங்காலி கம்பு, சிறிய கத்தி, திருக்கோணேச்சரத்தில் இருந்து கொண்டு வந்த மங்களருடைய ஆயுத பெட்டகத்திலிருந்து கிடைத்த ஆயுதம், சமைத்து சாப்பிடுவதற்கு தேவையான மண் சட்டி, பானை எல்லாம் எல்லா வதனமாருக்கும் கிடைக்கும். அதுல கருங்காலி கம்ப பூசாரியான சம்பூர் கட்டாடி மந்திரிச்சு கொடுப்பார். மந்திரிச்ச கருங்காலி கம்ப என்ன செய்வீங்க என்று அறிவாட்டி ஆர்வத்தோடு கேட்டாள். காட்டில் யானை, சிறுத்தை மாதிரி கொடிய விலங்குகளிட்ட இருந்து எங்களை காப்பாத்துறது இந்த கருங்காலி கம்பு தான். கடைசியா நாங்க காட்டுக்குள்ள போனப்ப கருங்காலி கம்பை காட்டித்தான் மூன்றாம் வதனமார் கரடியிட்ட இருந்து தப்பி வந்தார். யார் அந்த மூன்றாம் வதனமார் என்று ஆர்வத்தோடு கேட்டாள் அறிவாட்டி பாட்டி. கந்தளாய் வேள்வியில காட்டுக்கு போறதுக்கு முதல் நடக்கிற சடங்குல கயிறு கொடுப்பாங்க. கயிறு கொடுக்கும் ஒழுங்குக்கு அமைய 12 மறிகாரர்களையும் முதலாம், இரண்டாம், மூன்றாம், நான்காம் வதனமார் என்று கூப்பிடுவாங்க. காட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் அவங்களோட சொந்த பேரை நாங்க கூப்பிட மாட்டோம். கரடியோட சண்டை போட்டவரிட சொந்த பேர் மறந்து போயிட்டுது என்று தலையை சொறிந்தார் கோபாலனையா. குளுமாட்டுக்கு எப்படி பொறி வைப்பீங்க என்று உரையாடலை தொடர்ந்தாள் அறிவாட்டி பாட்டி. குளக்கரையில இல்ல, காட்டுக்குள்ள ஓடுற ஆற்றங்கரையோரம் அதர் இருக்கும். அதர்ல தான் பொறி வச்சு குளுமாட்ட பிடிப்போம் என்று சொல்லிக் கொண்டிருந்த கோபாலன் ஐயாவை இடைமறித்த ஆதினி அதரென்றால் என்னவென்று கேட்டாள். ஆதினியின் தலையை தடவியபடி கோபாலன் ஐயா சொல்லத் தொடங்கினார். காட்டில இருக்கிற நீர்நிலைகளை நோக்கி நீரருந்த வருகிற விலங்குகள் காட்டு புதர்களுக்கு இடையில ஒரு வழியை உருவாக்கும். அதை அதர் என்று சொல்லுவாங்க. அந்த அதற்குள்ளால போய் வருகிற விலங்குகளோட உருவத்திற்கு ஏற்றபடி அதர் சின்னதாகவோ பெரியதாகவோ இருக்கும். முதல்ல குளுமாடு உலாவுகிற அதரை தேடி கண்டுபிடிக்கிறது தான் எங்கட வேலை. கண்டுபிடித்த பிறகு புதர்களுக்கு இடையில் இருக்கும் அதரில் தான் குளுமாட்டுக்கு வெளுகைத்தால பொறி வைப்போம். பொறி வச்ச அதரை சுற்றி ஆள்மாறியால் காவல் இருப்போம்.
ஏன் நீங்க வழியுண்ட உருவாக்கி குளுமாட்டுக்கு பொறி வைக்க இயலாதா என்று ஆதினி கேட்டாள். இல்ல, அதரை சுற்றி காவல் இருக்கிற நாங்கள் கூட மனித நடமாட்டம் மாட்டுக்கு தெரியாத மாதிரி பார்த்து கொள்ளுவோம். காவலுக்கு இருக்கிற இடத்துல சாப்பாடு செய்கிறது, சிறுநீர் மலம் கழிக்கிறது, மனித நடமாட்டத்திற்கு அறிகுறியான எந்த விடயமும் செய்ய மாட்டோம். சின்னதா சந்தேகம் வந்தாலும் குளுமாடு அந்த வழியால பிறகு வராது. இப்படியெல்லாம் கவனமாக இருந்து எத்தனையோ நாளாக தவம் கிடந்து சுருக்கு போட்டு பிடிக்கிற குளுமாட்டை பெரிய மரத்துல கட்டுவோம். கயிறு கழுத்துல பட்டதும் வார கூச்சத்துல பாயிற குளுமாடு எல்லாத்தையும் அறுத்துட்டு ஓடிடும். திமிரி பாயிற குளுமாட்டை அடக்க எல்லா மறிகாரரும் சுற்றி நின்று குளுமாட்டிட கழுத்துல கொம்புல காலில கயிறு போடுறதை நினைக்க இப்பவும் உடம்பு சிலிர்க்கிறது. பழைய நினைவுகளில் மூழ்கி வாய்விட்டு சிரித்தார் கோபாலன் ஐயா. பிடிக்கிறதே இவ்வளவு கஷ்டமண்டா எப்படி அதை வேள்விக்கு கொண்டு வருவீங்க என்றாள் அறிவாட்டி. குளுமாடு பிடிபட்டதும் ஒரு வதனமார் குளத்துக்கு அருகில பட்டி வைத்திருக்கிறவங்கிட்ட போய் பழகிய ஊர் மாட்டை கொண்டு வருவார். அதுக்கு இடவன் என்று பெயர். இடவனோட குளுமாட்டை கொஞ்ச நாள் கட்டி வச்சு பழக விடுவோம். பிறகு இரண்டையும் இணைத்தபடி கயிற்றை அவிட்டு விடுவோம். இடவன் குளுமாட்டை பட்டிக்கு கொண்டு வந்து சேர்த்திடும். ஆதினியும் அறிவாட்டியும் அவர் சொல்வதை ஆர்வத்தோடு கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அது அவருக்கு ஒருவித புது உற்சாகத்தை தந்திருக்க வேண்டும். 12 குளுமாடு பிடிபட்டதும் காட்டிலிருந்து திரும்பி வந்து குளத்துக்கு அருகில் இருக்கிற பட்டிகளில நாங்க காத்திருப்போம். வேள்வி நடத்துகிற பூசாரி தகவல் அனுப்பியதும் குளுமாட்டை கந்தளாய் வேள்விக்கு அழைத்து செல்வோம். வேள்வி நடக்குமிடத்தில நாட்டப்பட்டிருக்கும் கணுவில மாட்டை ஒவ்வொன்றாக கட்டுவோம். பிறகு குளுமாட்டை குளிப்பாட்டி விபூதி சந்தனம் குங்குமம் வைத்து ஆரத்தி எடுத்து மாட்டுக்கு பூசை வைப்பாங்க. அதற்கு பிறகு தலைக்கு ஒரு பானை வைத்து மறிகாரர் எல்லோரும் பூசாரியுடன் சேர்ந்து பொங்கல் வைத்து கும்பிடுவோம். அசைய மறந்து கேட்டுக்கொண்டிருந்த ஆதினியையும் அறிவாட்டியையும் பார்த்து கோபாலன் ஐயா மகிழ்ச்சி கொண்டார். இது என்ன, இன்னும் 4-5 குளுமாடு பிடிக்கிற முறை இருக்கு, அதெல்லாம் சொல்லுறது என்றா இன்றைக்கு இரவாகிடும் என்று சொல்லி சிரித்தார். நீங்க நினைக்கிற மாதிரி காட்டுல சுதந்திரமா சுற்றி திரிகிற குளுமாட்டை பிடிக்கிறது இலகுவான காரியம் இல்லை.
குழுமாடு சரியான மூர்க்கம் கொண்டது. சில நேரம் கயிறு கழுத்துல இறுகி மாடு செத்திடும், அல்லது மறிகாரர் காயப்பட்டு இறந்துடுவார். அது ஒரு வாழ்வா சாவா போராட்டம் என்று பெருமூச்சுடன் சொல்லி முடித்தார் கோபாலன் ஐயா. ஆர்வத்தோடு ஆதினி ஏதோ கேட்க எத்தனித்த சமயம் பறையொலி கேட்க தொடங்கியது. எல்லோருடைய கவனமும் எல்லைக்கல் இருந்த திசையை நோக்கி திரும்பியது. சிறுவர்களும் இளைஞர்களும் மரங்களில் ஏறி ஊர்வலம் வருவதை பார்க்க தலைப்பட்டார்கள். ஆதினிக்கு கால்கள் துருதுருத்தாலும் கூட்டத்தின் நடுவில் இருக்கிறோம் என்ற நினைப்பு அவளை அசைய விடாமல் செய்தது. மரத்திலிருந்த இளைஞர்கள் உரத்த குரலில் மறிகாரர் வரவினை வர்ணித்துக் கொண்டிருந்தார்கள். ஊர்வலத்தின் முன்னால் ஆடிப்பாடி மகிழ்விப்பதற்காக சென்றிருந்தவர்கள் சாதாரணமாக நடந்து வருகிறார்கள் என்பதும், பறையொலி தவிர வழமையான வரவேற்பு நடைமுறைகள் ஏதும் பின்பற்றப்படவில்லை என்பதும் வதனமார் திடலில் கூடியிருந்தவர்கள் மத்தியில் ஒருவித கலக்க நிலையினை உருவாக்கியது. வீரசோழன் ஆதுலர் சாலையில் மருத்துவம் பார்த்த மறிகாரரின் உடல்நிலை மோசமடைந்ததுதான் இதற்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடும் என்று அருகில் நின்றவர்கள் பேசிக்கொண்டார்கள். அறிவாட்டியின் கைகளை இறுகப் பற்றி கொண்டாள் ஆதினி. நன்றி.